நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவதையொட்டி மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் விநாயகர் சிலை விற்பனை விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. 5 அடி முதல் 20 அடி உயரம் வரையிலான விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் தர கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போது நாளை விநாயகர் சதுர்த்தி நடைபெறவுள்ளது. இது முன்னிட்டு மாட்டுத்தாவணி பகுதியில் விநாயகர் சிலை விற்பனையானது வெறும் அமோகமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி நாளை நாடு முழுவதிலும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாளை ஒவ்வொரு பகுதிகளிலும் மற்றும் வீடுகளிலுமே விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்துவார்கள். குறிப்பாக பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அந்த வீதிகளில் உள்ள பொதுமக்கள், அதே போன்று அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள், அதே போன்று பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் அந்தந்த பகுதிகளில் 5 அடி முதலாக 15 அடி வரைக்குமாக விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்துவார்கள். இதற்காக தற்போது நாளை அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தற்போதிலிருந்து மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் வடமாநில தொழிலாளர்கள் உருவாக்கப்பட்ட பல்வேறு விதமான வண்ண வண்ண நிறமுள்ள 5 அடி முதல் 15 அடி அளவிற்காக பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை விற்பனையானது தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளக்கூடிய நிலையில் சிவபெருமான் போன்று இருக்கக்கூடிய சிவ தாண்டவத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் போன்றும், அதே போன்று அந்த காமதேனு பசுவில் இருப்பது போன்றவும், அதே போன்று கிருஷ்ணர் ராதை உள்ளிட்ட கடவுள்களோடு சேர்ந்து விநாயகர் இருப்பது போலவும் 5 அடி முதலாக 15 அடி அளவிற்கான இது போன்ற உயரங்களில் சிலைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரை மாநகர் பகுதி மட்டுமல்லாமல் மதுரை புறநகர் பகுதிகளுக்கும் இதுபோன்று மதுரை உசிலம்பட்டி, அதே போன்று திருமங்கலம், கள்ளிக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த விநாயகர் சிலையானது லாரிகள் மூலமாக எடுத்து செல்லப்படுகிறது. அதே போன்று இந்த விநாயகர் சிலை விற்பனையின் பொழுது ஏற்கனவே அவர்கள் பதிவு செய்யப்பட்டு அந்த ஒட்டுமொத்தமாக அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த நபர்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து சென்று அந்த வாகனங்களில் ஏற்றி செல்கிறார்கள். அதற்கு முன்பாக அந்த விநாயகர் சிலை முன்பாக பல்வேறு பூஜைகளை செய்த பின்பாக தான் அவர்கள் அந்த விநாயகர் சிலையை எடுத்து செல்கிறார்கள். குறிப்பாக 5 அடி முதலாக 15 அடி வரைக்குமாக சிலைகள் எடுத்து செல்லப்படக்கூடிய நிலையில் ஏராளமான இளைஞர்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம நேரடியாக கேட்கலாம். இந்த விநாயகர் சிலை நீங்க எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்க, இது எத்தனை நாள் கொண்டாடிட்டு எந்த தேதியில நீங்க கரைப்பீங்க?
மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியம் பேரையூர் தாலுகா குடிப்பட்டின்ற கிராமத்திலிருந்து கடந்த 8 வருஷமா இங்கே வந்து நாங்கள் விநாயகர் சிலை வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். ஊரில் வந்து ஒரு 3 நாள் சிறப்பாக வைத்து ஊரில் உள்ள பொது தெப்பத்தில் வந்து கரைக்கிறது. அன்னதானம் மற்றும் ஊர்வலம் இதெல்லாம் வந்து இந்த கடந்த 8 வருஷமா ஊர் இளைஞர்கள் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த கடவுளுக்கு நாங்கள் வந்து பிரார்த்தனையாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க விநாயகர் சிலையை பல விதமா பார்த்திருக்கீங்க. அது மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தியில காவல்துறை கட்டுப்பாடு அதிகமா விதிச்சிருக்கிறாங்களா, எப்படி பாக்குறீங்க?
காவல்துறை கட்டுப்பாடுன்றது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நம்ம அதுக்கான வழிமுறைகளை பின்பற்றி சிறப்பாக செஞ்சு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா அதை கரெக்டாக பண்ணுறாங்க. அவங்களும் அதை கரெக்டாக அது வழிமுறைகளை பின்பற்றி வராங்க.
இந்த மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் இருக்கக்கூடிய இது போன்ற விநாயகர் சிலை சிற்பக்கூடத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆயிரக்கணக்கான சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சிலைகளில் வர்ணம் பூசப்பட்டு அரசு விதிகளுக்கு உட்பட்டு முழுவதுமாக காவல்துறையினரின் கண்காணிப்பில் இந்த விற்பனையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் இது போன்ற விற்பனைக்காக வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு லாரிகள் மூலமாக எடுத்து செல்லப்படும் போது அங்கே இருக்க பணியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த சிலை எந்த பகுதிக்கு எடுத்து செல்லப்படுகிறது, இது எந்த பகுதியில் வைக்கப்படும், இது தனிப்பட்ட நபர்களால் கொண்டு செல்லப்படுகிறதா, அதே போன்று ஒரு குறிப்பிட்ட அமைப்பு உள்ளிட்டவைகள் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்படுகிறதா என்பது குறித்தான முழு விவரங்களையும் கேட்ட பின்பாக அந்த லாரிகள் மூலமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. இப்படியாக இந்த மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் இந்த வடமாநில தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆண்டு முழுவதிலுமாக இதுபோன்று விநாயகர் சதுர்த்திக்காக விற்பனை செய்வதற்காக தான் ஒட்டுமொத்த வாழ்நாளையும் செலவிட்டு இது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வருவார். இதுபோன்ற விநாயகர் சதுர்த்தி நாளில் இது போன்ற விற்பனை செய்யப்படுவது அவர்கள் மத்தியில் மகிழ்ச்சி அளித்தாலும் கூட காவல்துறையினரும் அரசும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்திருப்பதன் காரணமாக இந்த ஆண்டு விற்பனை என்பது குறைவாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் இந்த பொதுமக்கள் ஆர்வமுடன் பல்வேறு அடியில் இருக்கக்கூடிய பல்வேறு உயரங்களில் இருக்கக்கூடிய சிலைகள், விநாயகர் சிலைகளை வாங்கி சென்று அவர்கள் பகுதியில் வைத்து வழிபாடு நடத்துவதற்கான அந்த பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சல்மான், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.